இந்த நிகழ்ச்சி யாரை அழைத்து நாம் பேச சொல்லலாம் என்கின்ற ஒரு எண்ணம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் நம்முடைய மாண்பு துணை முதலையும் சொன்ன ஒரே பெயர் இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கின்றது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம் இவரெல்லாம் இளமை காலத்தில் இவர் நாம் பார்க்காம விட்டு விட்டோமே என்கின்ற ஒரு இயக்கம் அவரை பார்த்து உரையாடும்பொழுது எந்த மனிதனை பார்த்து பேசும்போது ஒரு டெஃபினேஷன் நம்ம டிஃபைன் பண்ணிடலாம் இவர் இப்படிப்பட்டவர் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் இல்லையா ஆனால் ஒரு மனுஷன் வெறும் உலக நாயகன் கிடையாது உலகத்தையே அளந்த நாயகன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவர் பேசுகின்ற அந்த பேச்சு கருத்துக்கள் சினிமாவா மொழிக் கொள்கையா மண் உரிமையா முதல்ல நாம யாருங்கிற அந்த ஐடென்டிட்டியா அவர் பேச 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 நம்ம இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குதுப்பா அப்படிங்கிற அளவுக்கு சினிமாக்காரங்க அவங்க சினிமா மட்டும்தானேப்பா தெரியும் அப்படின்னு தயவு யாரும் நினைச்சிடாதீங்க அது ஒரு விதிவிலக்காக ஒரு மனுஷன் அமர்ந்துருக்கிறாருங்க ஆக அப்படிப்பட்ட விட நாங்கள் போய் எடுத்து சொன்ன உடனே உடனடியாக ஏன்னா நம்ம அவரு பல பரிமாணங்கள் நம்ம அவர் பார்த்துருப்போம் பொழுது அவர்கிட்ட இன்னும் ஒரு ஒரு வேல்கோன்னு சொல்றேன் பாத்தீங்களா அது இன்னும் அவருக்கு அப்படி இருந்துக்கிட்டே இருக்குது ஏதோ ஒரு ஒரு ஏக்கமா அது கோபமான சொல்லதில் டிஃபைன் பண்ண தெரியல ஆனா இந்த சமுதாயத்தில் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது அது மிஸ் ஆகக்கூடாதுங்க அப்படிங்கிற மட்டும் ரொம்ப தெளிவாக இருக்கின்றார் ஆக அப்படிப்பட்ட நம்முடைய தமிழ்நாட்டிற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை தேடிச்சோர் நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறவாட நல்ல செய்து நின்று ஒரு பெரிய ஒரு வசனத்தை பேசுவார் தெரியுமா சட்டமன்றத்தில் நான் பேசுகிறீங்க எனக்கு அதுக்கான இன்ஸ்பிரேஷன் பாரதியரை படிக்க வேண்டிய இன்ஸ்பிரேஷன் கொடுத்ததே அவர் தாங்க ஒரு திரைப்படத்தில் நிறைவாக அது முடிவு செய்யும்போது பாடும்பொழுது இருக்கான அந்த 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 உ உச்சரிப்பு இருக்குது பார்த்திங்களா இவர் தான் சரியாக இருப்பார் நாங்கள் முடிவு பண்ணோம் நாங்கள் காந்திகிட்ட சொன்னேன் காந்தி எப்படியாச்சும் இவருடைய தேதி நம்ம வாங்கி இந்த அரங்கம் முழுதும் அவருடைய கருத்துக்கள் நிறைந்த அரங்கமாக அதை மாற்றி காட்டிட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம் அது அப்படி வருகை தந்திருக்கின்ற நாடாளுமன்றத்துடைய உறுப்பினர் மக்கள் நீதி ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் ஒரு இடத்துல மையம் கொண்டிருக்கின்றது மைய பகுதியில் என்று சொல்லுகின்ற அளவிற்கான நமக்கான தமிழ்நாட்டிற்கான பெருமையாக வருகை தந்திருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் அண்ணன் கமல்ஹாசன் அவர்களை வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்களும் நம்முடைய மாநில நிர்வாகிகளும் எதற்காக இது நடைபெறுகிறது உரையாட்டி இருக்கின்ற நோக்க உரையாட்டி இருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரர் ராஜீவ்காந்தி காந்தி மாதிரி தான் நோ எஜுகேஷன் பாலிசி அப்படிங்கிறாங்க நம்ம சேவ் எஜுகேஷன் பாலிசி நாம் சொல்கின்றோம் எந்த மேடையிலிருந்து தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்னும் மதையானை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை நாங்கள் வெளியிட்டு அதற்கான அங்குசத்தை நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரோடைய அரசியல் ஆசன் கையில் நான் ஒப்படைச்சனோம் அதே மேடையில் மீண்டும் அவர் கையால் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியை என்கிட்ட அவர் ஒப்படைக்கிறார் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒப்படைக்கின்ற மேடையாக இந்த மேடை அமைந்தது இன்றைக்கு அதே மேடையில் அது சார்ந்திருக்கின்ற ஒரு கருத்தரங்கத்தை இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் சரி இப்படி ஒரு பாலிசி நம்ம கொண்டு வந்திருக்கிறோமே இந்த பாலிசி சார்ந்து பல பேர் பல பேர் பாராட்டுகிறார்கள் பல விமர்சனங்கள் வருகிறது எல்லாற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏன்னா இது மாணவ நலம் சார்ந்து ஒரு இயக்கம் சார்ந்து ஒரு கட்சி சார்ந்து ஒரு கட்சி ஈகோ பார்க்கக்கூடிய கட்சி நம்முடைய கட்சி கிடையாது மாணவனுக்கு நலன் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்கின்ற இயக்கமாக நம்ம இருக்கிறனால தான் எழுவத்தைந்து ஆண்டு காலம் கடந்து பல வெற்றிகளையும் பல தோழிகளும் கடந்து இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கி உச்சி முகந்து இன்றைக்கி நின்றுக்கிட்டு இருக்குது காரணம் மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத உணர்ந்த காரணத்தினால்தான் தான் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது நமக்கு ஆக நமக்கு யாரும் புதுசாக பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இருந்தாலும் அதே நேரத்தில் நமக்கு என்னென்ன தேவை மாணவச் என்பதை முழுமையாக ஒரு இண்டிபெண்ட்டாக இந்த எஜுகேஷன் பாலிசி எப்படி இருக்க வேண்டும் ஒரு இன்க்ளூசிவிட்டி இன்க்ளூசிவ்னஸ் இருக்கணும் அதில் ஒரு ஈக்விட்டபிள் இருக்கணும் அது ஃப்யூச்சர் சென்ட்ரிக்காக நம்முடைய தமிழ்நாட்டுடைய மாணவ எதிர்காலத்துக்கு என்ன தேவை அப்படி இது சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்தோம் சரி இது மட்டும் போதுமா என்று சொன்னால் நமக்கான பண்பாடு நம்முடைய கல்ச்சர் என்ன தேவை நம்முடைய லிங்க்விஸ்டிக் என்ன நம்முடைய தமிழ்நாட்டிலே மலையாளத்தை சார்ந்திருக்கின்ற மக்கள் படிக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க அந்த அந்த பார்டரில் இருப்பாங்க கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி அல்லது கோயம்புத்தூராக இருந்தாலும் சரி கன்னடிக்கா படிக்கக்கூடிய அந்த கன்னடத்தை நான் சார்ந்திருக்கின்ற அந்த மக்களும் இருக்கிறார்கள் அது எங்கன்னா தளி இந்த பக்கத்தில் இருப்பாங்க ஸோ அவங்களையும் விட்டுவிடக்கூடாது அவங்களையும் எல்லோருக்குமான ஒரு அரசாங்கமாக இருக்குது என்று வெறும் பேச்சில் மட்டும் அது இருந்துடக்கூடாது என்பதற்காக அனைத்துமாக அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு கல்வி நாம் வழங்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம் முன்னாள் நீதி தலைமையில் ஒரு பதினைந்து பேர் கொண்ட குழு ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு பகுதியாக சென்று நம்முடைய ஸ்டேக் ஹோல்டர்ஸாக இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி ஆசிரியர்களாக இருந்தாலும் பெற்றோர்களாக இருந்தாலும் அந்த பகுதியில் இருக்கின்ற கல்வியாளர்களாக இருந்தாலும் ப்ரொஃபசர்ஸாக இருந்தாலும் எல்லாத்தையும் உட்காந்து கருத்து கேட்டோம் இந்த எண்ணிப்பின்னு வந்திருக்கீங்க அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இல்லை உங்களுக்கு என்ன தேவை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று நாங்கள் கருத்து கேட்டோம் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அடிக்கடி சொல்கிற மாதிரி தான் தமிழ்நாடு என்பது நம்முடைய வீடு நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன எத்தவோம் நமக்கு தானேயா தெரியும் டெல்லிலையும் நாக்பூர்லேயும் ஒருத்தன் உட்காந்து நம்ம சொல்றதுக்கு அவன் சொல்கிறது நம்ம கேட்கணுமா என்று அவர் சொல்வாரு அதை அடிக்கடி ஆக இது மூலமாக பல்வேறு விதமான கருத்துக்களை நாம் உள்வாங்கினோம் சரி நமக்கான மாடல் மாடல்ஸ் நாட் ஒன்லி டிரெபிடியன் மாடல் இது ஒரு டேட்டா ட்ரிபன் மாடலாக டேட்டா ப்ரூவன் மாடலாக நாம் இருக்கிறோம் இத்தனை ஆண்டு காலம் என்னென்ன நாம் வந்து நிரூபித்து காமிச்சிருக்கிறோம் என்று சொல்லும்போது குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி ஒன்று ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுலேருந்து நம்ம என்னென்ன செஞ்சோம் இதெல்லாம் இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு கிளான்ஸாக நீங்கள் பார்த்துருப்பீங்க இது சார்ந்தோம் நிறைய ரிசல்ட் ஓரியன்டாக நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் நம்ம ஆக அப்படி இருக்கும் பொழுது நமக்கு என்ன தேவை நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன தேவை என்பதை முடிவு செய்துட்டோம் நாங்கள் சரி கல்ச்சர் சார்ந்தா லிங்க்விஸ்டிக் சார்ந்தா சோஷியல் ஹெரிட்டேஜ் சார்ந்தா சோஷியல் ஜஸ்டிஸ் சார்ந்தா சரி எதையும் விட்டு விடாமல் இந்த சோஷியல் இந்த ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்துட வேண்டும் ஏன்னா நம்மளை நம்பி இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் இன்றைக்கி வீட்டில் நிம்மதியாக உறங்குறாங்க நாளைக்கு என் பிள்ளைக்கு எதிர்காலம் இருக்குது என்று சொல்லி நினைக்கிறாங்கன்னா உங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கு வெளியிலையும் ரெண்டு பேர் காவல் காத்துட்டுருப்பாங்க ஒருத்தன் கருப்பு சட்டக்காரன் ஒருத்தன் கருப்பு சிவப்பு சட்டக்காரன் ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டே இருப்பான் அவங்களுக்காக ஆக அது இதையெல்லாம் உள்வாங்கி கொண்டு தான் எங்களுடைய பிள்ளைங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத முடிவு செய்யும் அதனால தான் இந்த கல்வியாண்டில் மட்டும் கிட்டத்தட்ட நம்முடைய அரசு பள்ளிகள் கிட்டத்தட்ட நாலு லட்சம் பிள்ளைங்களை நம்ம சேர்த்துருக்கிறோம் என்பது நம்முடைய அரசாங்கத்துக்கான சாதனை ஏன் நம்மளை தேடி வராங்க நாங்கள் ஏதாச்சும் ஒரு மொழிக்கு நாங்கள் வந்து எதிர்ப்பாக பேசிக்கிட்டே இருக்கிறோமே திணிப்புக்கு தான் எனக்கு எதிர்ப்பாக அந்த திணிப்பு என்று வந்துவிடாதீங்க தயவு செஞ்சு எங்களுக்கு என்ன தேவையோ ராஜீவ் காந்தி சொன்னது மாதிரி தான் நம்ம நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் எட்டாவது அட்டவணை இருக்கின்ற இருபத்தி ரெண்டு மொழிகளை நாங்கள் படிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் ஆனால் திணிக்காதீங்க நாங்க எல்லா மொழியும் பாராட்டோம் நாங்க ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு பாரம்பரியம் தான் செய்யும் ஆனா அந்த மொழி என்பது முற்போக்கு சிந்தனை கொண்டு வரணும் பிற்போக்கு நம்ம பின்னாடி எழுத்துட்டு போயிடக்கூடாது நம்ம முற்போக்கு சிந்தனையாக இருக்கின்ற எந்த மொழியாக இருந்தாலும் தான் சொல்லணும் நாங்க என்ன லாங்குவேஜ்ங்க இன்னைக்கு என்ன லாங்குவேஜ் பேசுறோம் ஜாவா பத்தி பேசுறோம் சி ப்ளஸ் பேசு சி பற்றி பேசுறோம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தி பேசுறோம் ரோபோட்டிக்ஸை பத்தி நாங்க பேசுறோம் ஒவ்வொரு ஆன்லைன் டூல்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக டிஎன்ஸ் பார்க்குன்னு நம்ம கொண்டு வரோம் நம்ம இப்படி நம்ம எல்லாமே பியூச்சரிஸ்டிக்கா திங்க் பண்ணும்போது அவங்க என்ன சொல்றாங்க இதிகாசங்கள் புராணங்கள் சார்ந்து நாங்கள் கதை சொல்றோம் புராணங்கள் நடக்கிறது சொல்லி அது மூலமாக நம்ம அறத்தை நாங்கள் தேவை இல்லை நமக்கு நீங்க லைஃப் லெஸ் நாங்க என்ன நாங்க பாடுறீங்க பல பேர் சொல்லுவாங்க என்ன செய்யுது என்பியோட அப்படியே காப்பி அடிச்சிட்டீங்களா அப்படியே காப்பி பேசணும் இட்ஸ் நாட் இமிடேஷன் இது இஸ் யூனிக் பாத் ஆஃப் தமிழ்நாடு நம்முடைய எஸ்இபி அப்படிங்கிறது நம்மளுக்கு நமக்கான பாதையை நம்ம வகுத்து கொடுக்கணும் மற்ற காப்பி அடிக்கல நம்ம என்னி பிள்ளை பாலிசி இருக்குது அப்படின்னு சொன்னா எஸ் சி பாலிசி இருக்கும் ஆனா கண்டென்ட் வேற நீ மும்மொழி கொள்கையை சொல்றேன் எங்களுக்கு இருமொழிகே போதும் என்று நாங்கள் சொல்லிக்கிறோம் நாங்கள் ஆனால் நான் அடிக்கடி சொல்ற மாதிரி தமிழ் இஸ் ஃபார் அவர் ஐடென்டிட்டி இங்கிலீஷ் இஸ் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டி ஆக இதை நாங்கள் வலியுறுத்துகிறோம் சொல்லும்போது அதை அவங்க ஏற்றுக்க மறுக்கிறார் நான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன் நான் இது வெறும் தமிழ்நாட்டு பிள்ளைங்களுக்காக மட்டும் பீகாரில் இருக்கிற பிள்ளைக்கு சேர்த்து நான் சொல்கிறேன் யூபிஎஸ் அந்த பிள்ளைங்களுக்கும் சேர்த்து சொல்கிறோம் நாங்கள் ஒரு நாளில் ப்ரூவன் மாடல் வச்சுருக்கோம்யா அதை நீங்கள் பயன்படுத்தியா உங்கள் பிள்ளையும் வெளிநாட்டுக்கெல்லாம் போய் நல்லா சம்பாதிப்பாயா இல்லை எங்கள் பிள்ளைய கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவாயா நாங்கள் சொல்வதற்கான ஒரு மாடலாகத்தான் இன்னைக்கு இந்த எஸ்சிபியை நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம் நம்ம ஆக இப்படி ஒவ்வொன்றையும் செய்வோம் சார் என்ன சார் அப்படி என்னதான் சார் இந்த என்னை இப்போ உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை உதாரணத்துக்கு என்சிஆர்டி நம்ம எஸ்சிஆர்டி வச்சிருக்கோம் என்சிஆர்டி வச்சுருக்காங்க அவங்க அந்த என்சிஆர்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்ல வராங்க அவங்களும் நமக்கான சுதந்திர போராட்டத்தை பற்றி எடுத்து சொல்லுவாங்க ஆனால் அந்த சுதந்திர போராட்டத்தை பற்றி அவங்க எடுத்து சொல்லும்போது நம்முடைய வாவுசி அவங்க சொல்ல மாட்டாங்க நம்முடைய சுப்பிரமணிய பாரதியை பற்றி அவங்க சொல்ல மாட்டாங்க ஏன் இங்கே இருக்கின்ற நம்முடைய வேலூர் சிப்பாய் மியூட்டினி என்று சொல்கிறோமே அங்கேருந்து வேதாரண்யத்தில் இருக்கின்ற சால்ட்டு சத்தியாகிரகம் வரைக்கும் நம்ம சொல்லுவோம் அவன் சொல்ல மாட்டான் முதல்ல நாம் ஊ நம்மளுடைய வேரை நாம் ஊன்றிக்கொண்டு ஒட்டுமொத்த உலகத்தையும் நாம் பார்க்க வேண்டும் முதல்ல எனக்கு என் வீரபாண்டிய கட்டவன் என்ன செஞ்சுன்னு நான் முதல்ல தெரிஞ்சுக்கணும் நான் சரி இது ஒட்டுமொத்தமாக முதல்ல எனக்கு தெரியும் நானும் நம்மளுடைய ஐடென்டிட்டியை ஏன் கீழடி ஒன்று போதாதா கிட்டத்தட்ட நம்ம யார் என்று சொல்லக்கூடிய கீழடியாக மறைக்க பார்க்கறாங்க சார் நம்முடைய ஐடென்டிட்டி எங்கேயும் விட்டு கொடுக்காம மற்றதையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம் ஆனால் அதற்கு அவர்கள் வழிவகை செய்கிறார்கள் என்று சொன்னால் அது இல்லை அது ஒட்டு மொத்தமாக சொல்லுவாங்க சத்ரபதி சிவாஜி பத்தி யார் தெரியுமா ஜான் சி ராணி அவங்களே நாங்கள் கற்றுக்கிறோம் அவங்களையும் கற்றுக்க மாட்டேன்னு சொல்லையே அவங்க கற்றுக்குறோம் முதல்ல எங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஏன் நாட்டில் இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் உழைச்சிருக்கிறாங்க சுதந்திரத்துக்கு முத அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் சார் தெரிஞ்சுட்டு அதையும் நாங்கள் சேர்த்து நாங்கள் கற்றுக்குறோம் சார் என்று தான் நாங்கள் சொல்லிக்கிறோம் தவிர கண்மூடித்தனமாக எதையும் நாம் எதிர்க்கவில்லை என்பதையும் முதல்ல அவங்க புரிஞ்சுக்க வேண்டும் அது அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கமாடிட்டியாக இருக்கக்கூடாது எஜுகேஷன் அப்படின்னு இட் ஷுட் பி த பண்டமெண்ட் ரைட்ஸ் ஆஃப் அவர் ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் படிச்சாக வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம் இன்றைக்கி புதுகை பூபாலன்னு சொல்லும்போது சொன்னாங்க பார்த்தீங்கன்னா மூணாவது வகுப்புல அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு எக்ஸாம் வச்சும்போது ஐந்தாவது வகுப்பு ஒரு தேர்வு எட்டாம் வகுப்பை தேர்வு இதில் நீ ஃபெயில் ஆகிட்டான் அந்த திருப்பி திரும்பி நீ மூணே படி அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா அது தேவை டிராப் அவுட்டுக்கு அதை வழி வகுக்கும் அதனால் தான் ஒன்றாம் வகுப்பு இந்த எட்டாம் வகுப்பு வரைக்கும் நாம் நம்முடைய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நோ டிட்டென்ஷன் அப்படிங்கிற நம்ம கொண்டு வந்திருக்கோம் பார்த்திங்களா எதனால மூணாவது வயசில் ஃபெயில் ஆகிட்டான் பிள்ளை வீட்டில் இருக்குது அஞ்சாவது வயசில் ஃபெயில் ஆகிட்டான் வீட்டிலே இருக்குது ஸ்கூலுக்கே போகல வைக்கப்படுறான் ஸ்கூலில் மற்ற ஃப்ரெண்ட்ஸோடு சேர்த்துக்கு வைக்கப்படுறேன் அப்படின்னா அந்த பிள்ள திருப்பி ஸ்கூலுக்குலாம் போகாது சரி போதுன்னா போய் கடையில் போய் உட்கார்றா நீ ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் ஒரு வேலை செய்ய போடான்ட்டு ஆறாவது வகுப்பு ஏழாவது படிக்கிற பிள்ளைங்களெலாம் அங்கே அமுச்சு விட்ருவாங்க அவங்க ஸோ தான் குளக்கல்வியை நீங்கள் இன்டைரக்டாக கொண்டு வரீங்க இந்தியை திணிக்க பார்க்குறீங்க அப்படியே இந்தியக்கு பின்னாடி சமஸ்கிருதம் இந்த மணியை கட்டிவிட்டு உள்ளே நுழைக்க பார்க்குறீங்க தான் நம்ம சொல்கிறோம் நம்ம அதை நாம் தடுக்க நினைக்கிறோம் அதுக்கான இன்டென்ஷன் அதே விஷயம் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் உங்கள் விமர்சனம் என்பது ஆக்கப்பூர்வமான விமர்சனமாக இருந்தால் அதை நாங்கள் நாங்கள் ஏற்றுக் ஏன்னா என்ன அன்றைக்கி என்பி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பீரியாடிக்கலாக அவங்களாம் வந்து அப்டேட் பண்ண மாட்டாங்க அவங்க நினச்சா அப்டேட் பண்ணுவாங்க அன்னைக்கு என்ன சித்தாந்தம் அவங்களுக்கு தோணுது அது சார்ந்த உள்ள திணிக்க பார்ப்பாங்க ஆனால் நம்ம எஸ்சிபி பொறுத்து எவ்ரி த்ரீ இயர்ஸ் நம்ம அப்டேட் பண்ண போறோம் நம்ம சொல்கிறோம் நம்ம நாட் ஒன்லி எவ்ரி த்ரீ இயர்ஸ் ஒரு வருஷத்துலேயே புதுசாக ஒரு ட்ரெண்டு வருதா உங்களுக்கு அந்த ட்ரெண்டை மூணு மாதத்துலேயே வருது அந்த மூணு மாதம் திருப்பி அடாப்ட் பண்ணிக்குவேன் நான் அதனால் தான் இன்னைக்கு திறன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நம்ம கொண்டு வந்ததெல்லாம் டிஎன் ஸ்பார்க் மூலமாக திட்டத்தை கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்றைக்கும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணர்கள் படிச்சுக்கிட்டே தான் இருக்கார் ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு அமெரிக்காக்கு போய் இன்னும் அதை படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறார் நம்ம இல்லை என்று சொல்லவில்லை அதுதான் தமிழ் இனம் படிக்கணும்னு நம்ம ஆசைப்பட்றோம் பார்த்தீங்களா அப்படி படிக்க வேணாம் எதுக்கு நீங்களாம் படித்து என்ன பண்ண போகிறீங்க என்று அவர்களை நினைக்கும்போது அது முன் முன்னாடியே அதை நம்ம வந்து முட்டுக்கட்ட போகிறோம் நாங்கள் எங்கள் கிட்டே வந்துடாது இது தமிழ்நாடு இது தந்தைய பெரியாருடைய அம்மன் பேரிஞ்சர் அண்ணாவுடைய மண் முத்தமிழியர் கலைஞருடைய அம்மன் ஒட்டு மொத்தமாக ஒரே உருவாக இருக்க முடியும் எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய அம்மன் என்பதை நான் அழுத்தம் திட்டமா நாம் சொல்லி கொண்டிருக்கின்றோம் ஆக அப்படிப்பட்ட நம்முடைய எஸ்சிபி இது சார்ந்து இன்னும் எத்தனை கருத்துக்கள் வந்தாலும் அதை நாங்கள் உள்வாங்கிக் கொண்டு அதை மாற்றுக்கு உள்வதற்கு ஒரு பிளெக்சிபிலிட்டியை நாங்கள் கொடுக்குறோம் பாத்தீங்களா அந்த பிளெக்சிபிலிட்டி அப்படிங்கிறது அங்கெல்லாம் இருக்காது என்னிபி இல்லை ஸோ இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அதை நாங்கள் சொல்லக்கூடிய எங்களை பத்திரிகை கேட்கும்போது இது சார்ந்து முழுமையாக படியுங்கள் நீங்கள் எங்களை பொறுத்தவரைக்கும் லாங்குவேஜ் பாலிசி நாங்கள் என்ன சொல்றோம் கரிக்குலமில் நாங்கள் என்ன சொல்கிறோம் நாங்கள் ஆர்ட்ஸ் எஜுகேஷன் நாங்கள் கொண்டு வரோம் இப்போ ஸ்டெம்மை பற்றி பேசிட்டு இருக்கோம் இல்லையா நம்ம இப்போ ஸ்டெம் மட்டும் இல்லாமல் ஸ்டீம் என்கின்ற அந்த ஏவை கொண்டு அந்த ஏ ஆர்ட் மூலமாக அந்த பிள்ளைங்க ஒரு கலையின் மூலமாக அந்த பிள்ளைங்களை வச்சு நம்ம பாடம் நடத்த முடியுமா எண்ணு மழுத்து மணி ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்குமே அது எப்படி நம்ம விரிவுபடுத்த போகிறோம் அப்படிங்கிறது அந்த சிந்தனைக்கு நம்ம இன்றைக்கி கொண்டு போய்ட்டுருக்கோம் நம்ம இப்படி ஒவ்வொன்றையும் நாங்கள் பார்த்து பார்த்து செய்யும்போது எங்கள் பிள்ளைங்கள் வெறும் லிட்ரேட்டாக மட்டும் இருக்கக்கூடாது க்ரியேட்டிவாகவும் இருக்க வேண்டும் கேப்பபுளாக இருக்க வேண்டும் ஒரு கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு வந்துருச்சுன்னா அது எப்படி அவன் சால்வ் பண்ணக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம் ஸோ அந்த லைஃப் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இது அவங்களுக்கு நம்மளை பற்றி ஒரு ஏஜ் அப்ராப்ரியேட்டாக நம்ம கொண்டு போகிறோம் பிள்ளைங்களுக்கு எது தேவை எது தேவையில்லை எதை அவங்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பட் அவங்க அதெல்லாம் கிடையாது அவங்க இதில் நம்ம பேசிக் லாவை பற்றி பேசுகிறோம் நம்ம டியூட்டிஸ் என்னங்கிறது பேசுனா நம்ம கான்ஸ்டியூஷனை பற்றி நம்ம பேசாமங்க கான்ஸ்டியூஷனே அவங்களை விற்கிறாங்களே அவங்க ஸோ இது சார்ந்து நம்ம சொந்த குளோபல் லெவலில் அவங்களுக்கு நாலேஜ் இந்த பிள்ளைங்களுக்கு போக வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம் ஹெல்த்னா என்ன ஹைஜின்னா என்ன என்வரான்மெண்ட்னா என்ன பிசிக்கல் எஜுகேஷன்னா என்ன லைப்ரரியோட பயன்பாடுனா லைப்ரரி எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற நாம எடுத்து சொல்றோம் அவங்க எதுவுமே அவங்க சொல்றது கிடையாது சோ அப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நம்முடைய பிள்ளைங்கள ஒரு வடிவமைச்சு ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அர்ப்பணிக்கின்ற பணியை செய்வது தான் நம்முடைய எஸ்சிபி வேலை ஆனால் தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுலேருந்து தன்னுடைய இரு கண்களாக மருத்துவத்தையும் கல்வியையும் தான் சொல்லிக்கிட்டே இருக்காரு சொல்கிறது சொல்றது சொல்லோட இருக்கிறாரா அதுக்காக செயலாக எங்க கொண்டு வந்து நிற்கிறாரு பாருங்கள் எஸ்சிபி வரைக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவிலே வேற எந்த மாநிலம் செய்யாது எனக்கான கொள்கையை நானே உருவாக்கி கொள்கிறேன் சொல்லுகின்ற தமிழ்நாடு இருக்குது என்று சொன்னால் அது காரணம் நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்னைக்கு நம்மளை பார்த்து கர்நாடகம் அடுத்தது அவங்களுடைய எஜுகேஷன் பாலிசியை தயார்படுத்திட்டு இருக்காங்க இப்படி ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கின்ற மற்ற மாநிலத்திலே நம்ம இருக்கிறோம் பாத்தீங்களா அதுதான் அவங்களுக்கு வெறுப்பாக இருக்கின்றது எல்லாத்தையும் இப்படி தூண்டி விடுகிறார்களே எல்லாத்தையும் அப்படி விடும் பொழுது மற்றவங்க ஆளாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்களே என்கின்ற பயம்தான் நம் மீது இல்லாததையும் பொல்லாதையும் சொல்லி ஏதாச்சும் ஒரு விதத்துல அடக்குமுறையாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஆக அது அப்படி செய்துவிடக்கூடாது முழுமையாக இங்கே வருகை சந்திருக்கின்ற மானுச்சர்கள் நீங்களும் எஸ்சிபி எஸ்சிபி எஸ் சிபிங்கிறாங்க அப்படி அது என்னதான்ப்பா இருக்கு தயவு ஒரு தடவை புரட்டி பாருங்கள் நீங்களும் பள்ளியில் படித்து இங்கே இந்த இடத்துக்கு வந்துருக்கீங்க நாங்களும் பள்ளிக்கூடத்தில் படித்து தான் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம் என்று பொழுது நீ கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பாருங்கள் ஆமாம் நமக்கு தேவையானதான் போய் அவங்க சொல்லியிருக்காங்க நமக்கு தேவையில்லாத சொல்கிற என்னிபி நமக்கு தேவையில்லை நமக்கு தேவையான எஸ்சிபி தான் நமக்கு தேவை என்பதை நீங்களும் மற்றவர்களும் எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை இன்றைக்கு அழைத்து இந்த கருத்தங்கத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் தொடர்ந்து இது இங்கு மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய மாணவனி இது போன்ற ஒரு முன்னெடுப்புகளை நீங்கள் எடுத்துட வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக வைத்து வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்